நண்பர்களே, சபாஸ்.
நண்பர்களே,
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ரசம்,
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரசம், அவிச்சை முட்டை, 65,
அவிச்ச முட்டை, 65, பருப்பு ரசத்துக்கு பருப்பு.
பருப்பு ரசம்.
நீ சாப்பிட்டியா சாப்பிடலையா?
சாப்பிட்டேன்.
அப்புறம் ஏன் சொல்ல மாட்டேன்? Bloody rascals. Okay, 65 சாப்பிட்டியா?
வாழை இலை சாப்பாடு.
அப்படி சொல்கிறேன் என் தங்க பிள்ளை. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பிடணும் அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் சாப்பாடோட தான் சந்திக்கிறேன். வெஜ் அண்ட் நான்வெஜ்ஜு, ஓகேங்களா? வெங்காயம், அவிச்ச முட்டை. அது ஒரு குறிப்பு ஒன்று சொல்லணும்னா, ரேஷன் கடையில் வாங்கின பருப்பு தான். தமிழ்நாடு அரசு வழங்கிய ரேஷன் கடையில் வாங்கின துவரம் பருப்பு தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் பருப்பு ரசம். ஓகேங்களா? செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும். லெக் பீஸு எல்லாமே இன்றைக்கி வேறு லெவல் தான். அருமையாக இருக்குது நண்பர்களே. அப்பப்போ ரசம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் பருப்பு ரசம்னா உறுப்பை கழட்டி முடியும் சாப்பாடு விட்டு வெளு வெளுன்னு விழுப்பி நண்பர்களே. உண்மையிலேயே இந்த காலை வேளையில் இந்த அருமையான ரசத்தை சாப்பிட்றது மிக மகிழ்ச்சியாக இருக்குது. காலையும் இல்லை மதியம் இல்லை, ரெண்டாம் கண்டத்தை சாப்பிட்டு 11 மணி 12 மணி இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குது நம்மள, அற்புதமாக இருக்குது. புளிஞ்சு விட்டு அடிச்சோம்னா வக்காளி குழப்பிட்டு அடிச்சோம்னா வக்காளி செம்ம டேஸ்ட். இன்னைக்கு ஒரு புடி மீசமணி பயலுக சொல்லு, மீசமணி பயலுகடா, மீசமணி பயலுகடா, மீசமணி பயலுகடா.
புடி பிடிச்சிட வேண்டிதான். பயறு மீசமணி பயலுகடா பயலுகடா பயலுகடா.
அடடடடடடடடடடடா. கண்டி வச்சா அப்படி ரசம் வைக்கணும் இல்லையா, சும்மா கால் ரோட்டில் போயிடணும். அதனால் உனக்கு பாராட்டுறேன் என் பொண்டாட்டிக்கு. நண்பர்களே, சரியான லெக்கு இது முக்கு முக்குன்னு முக்க போகிறப்ப உண்மையிலே சிக்கன் எடுத்து நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டு, ஒரு ருசியும் எங்கேயுமே இருக்காது.
எங்கள் அப்பாக்கு எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.
அவிச்ச முட்டையை தின்னுங்க.
ஆவி பறக்க பறக்க அவிச்ச முட்டை.
நீ சாப்பிட்டியாடா?
ஆ, எல்லாம் எப்பயா சாப்பிட்டேன்.
நம்ம அப்பா அப்புறம் கம்மாவில் வைவாங்க. நீ சரி சாப்பிட்டியா? சொல்லு, சாப்பிட்டியா சாப்பிடலையா?
சாப்பிட்டேன்ப்பா.
ஓங்கி சொல்லு.
சாப்பிட்டேன்ப்பா.
65.
சாப்பிட்டேன்.
ஓகே, நீ?
நானும் சாப்பிட்டேன்.
ஏ பாத்துடா வண்டியே இங்கிட்ட வந்து உட்காரு, கீழே வந்துடாப்பா. ம், ஒன்றும் இல்லை நண்பர்களே, சின்ன தடுமாற்றம் தான், என் மக தடுமாறிடுச்சு. ஓகே நம்மள இன்னைக்கு நம்ம வீட்டில் வேறு லெவல் சாப்பாடு, பருப்பு ரசம். உண்மையிலே சிக்கனை விட இந்த ரேஷன் கடையில் வாங்குற துவரம் பருப்பு அவ்வளோ அற்புதமாக அருமையாக இருக்குது. அம்மா சாப்பிட்டாங்களா?
இங்கே நல்லா லெக் பீஸை பொடி பொடி.
பிடி பிடிக்கவா? அம்மா சாப்பிடலையா?
சாப்பிடலப்பா.
ஏன் ஏண்டி தாங்க பண்ணாடி? எப்பயுமே நான் அவர்களும் சாப்பிடணும்னு சொல்லிக்கிறேன் உனக்கு. ஆ, எனக்கு பிடிக்காது உன்னை பார்க்க சாப்பிட்றது.
இல்லைப்பா, காலையில் நல்லா டீ அமுக்குச்சு.
டீ அமுக்கிச்சா?
ம்.
டீ அமுக்கிட்டியாம்ல? ம், எத்தனை வராது?
ஒரு வாட்டி, 4 வாட்டி.
4 வாட்டி டீ அமுக்கிட்டியாம்ல? அப்புறம் எப்படி பசிக்கும்? ம், வேற என்ன அமுக்கணா?
வேறு ஒன்றுமே இல்லை.
வேற ஒன்றுமே இல்லை.
டீ மட்டும்தான் குடிச்சிச்சு.
4 தடவையா?
ம்.
எத்தனை தடவை?
4 விட.
4 தடவை குடிச்சா விளங்குமா? ம், டீ பசிக்கால?
அப்புறம் பசிக்காது. ம்.
ம்,
இப்போ 5 வாட்டி குடிச்சிச்சு. நேற்று ஒரு வாட்டி, இப்போ 4 வாட்டி, அப்போ 5 வாட்டி.
ஆமாம், மொத்தம் அப்போ 5 கரெக்டு தான். என் மக கணக்கில் ஏமாறி நான் எப்படி பள்ளிக்கூடத்தில் முட்டை வாங்கணும்னா அதே மாதிரி என் மகன் முட்டை 2 முட்டை வாங்க. சாதனம் என்னடா சாமி? ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையாடா?
ஆமாம்.
முட்டை வாங்க வாங்க மாட்டியா?
இல்லை,
அப்புறம் என்ன வாங்குவ?
ஃபஸ்ட்டு தான்க்கா.
ஃபஸ்ட்டு ரேங்கு நீங்கள் வாங்கிட்டாலும் அப்படியே கிள்ளு கிள்ளு கிள்ளுன்னு தான் இருக்கும். இந்த வட்டம் பாப்பா அரைப்பரிசு எழுதிருக்கல, இன்னிலேருந்தே லீவு உங்களுக்கு.
ம்.
ஆமாண்டு.
ஆமாப்பா.
இந்த வட்டம் யார் ஃபஸ்ட்டு எங்கே எடுக்கிறீங்களோ என்ன உங்களுக்கு என்ன வேணும்?
65.
65 டெய்லி வாங்கிட்டுருண்ணே. பேக் வாங்கிட்டுருவா? வாட்சு ஃபஸ்ட்டு எங்கே எடுத்துட்டு சொல்லு.
புதன்கிழமை அங்கே போய் படத்துக்கு போய்
அங்கே போய்
ஒரு படம் பார்ப்போம்.
படம் பார்க்கணுமா?
ஆ.
அங்கே போய்
அங்கே போயிட்டு அப்படியே 65 போயிடலாம் புதன்கிழமை.
மேடம் கேஎஃப்சி அடி போடுறாங்களா? கேஎஃப்சி வேணுமா உங்களுக்கு? அன்னைக்கு வாங்கி கொடுத்தது கேஎஃப்சி வேணுமா?
ம் ம் ம்.
அப்பா நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே செஞ்சுருவேன். என்னால் முடிஞ்சது உங்களுக்கு நல்லா சாப்பாடு வாங்கி போட்டு தர முடியும். சரியா? நகையெல்லாம் என்னால் எடுத்து தர முடியாது, அதெல்லாம் கேட்கக்கூடாது. சரியா? உங்களுக்கு நல்லா சாப்பாடு என்ன வேணாலும் கேளுங்க.
அப்போ நான் மட்டன் வாங்கி தரியா?
வாங்கி தரேன் நாளைக்கு. அப்பா சாதாரண ஒரு டிரைவர் தான். எனக்கு என்ன வருமானம் கிடைக்கும்? அன்றாட ஒரு 500 600 கிடைக்கும். அதை வச்சு உங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுத்து உங்களை நல்லா படிக்க வச்சு வளர்க்கத்தே முடியும் என்னால். வீடு வாடகை வீடு, அதே குடும்பத்துக்கு நம்ம கேட்குறோம். ஓகேவா? மட்டும் எடுத்து தரேன் உங்களுக்கு. நான் எடுத்துறேன் தங்க முடியல. கேரளா அப்போ போகிறேன், அடுத்த மாதம் லாட்ரி சீட்டு வாங்குறேன். கேரளாவுக்கு போய் லாட்ரி சீட்டு வாங்கி அதில் ஒரு 2 கோடி அடிச்சுன்னு வச்சுக்க, உங்களுக்கு நகையாக எடுத்து அப்பா குமிக்கிறேன்டா. அப்பா வண்டிக்கு போகல கேரளாவுக்கு, அப்பா லாட்ரி சீட்டு வாங்கிட்டு வந்துடுறேன் அப்பா. நைஸா கேரளாவில் லாட்ரி சீட்டா கடலில் அருமையாக இருக்கா.
எனக்கு ஒரு புதி பிடிச்சிட வேண்டியதான்.
அவ்வளோதான் பிடிச்சிதானே அப்பா. உண்மையிலேயே கவர்மெண்ட்டு இந்த ரேஷன் பருப்பு நல்லா இருக்கு, எண்ணெயும் நல்லா இருக்கு. மிட்டாய்மா இருக்கு அது கறி. சா வேறு லெவலில். இந்த ரசத்துக்கும் 65க்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. நம்மள நீங்களும் பார்த்து ஒரு எச்சி வரும் கண்டிப்பாக. மாட்டு கருத்தில், ஏன்னா அந்த வெரைட்டி வச்சுருக்கேன். என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஒரு பருப்பு ரசம் வச்சு இந்த சிக்கன் 65 வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அது எப்படி டேஸ்ட் மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ கூட எனக்கு கமெண்ட் பண்ண வேணாம், நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
அமேசம் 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 அமேசம். முதல்ல சொல்கிறா சொல்கிறா Amazon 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 கிடையாதா?
Amazon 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 Amazon.
Amazon கிடையாது, குருசு. அமேசம் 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 சொல்லு.
Amazon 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 Amazon.
ம், அமேசம் Amazon சொல்கிறா. அமேசம் Amazon Amazon.
Amazon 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 Amazon.
ம். மீசமணி பயலுகடா
பயலுகடா. மீசமணி
பயலுகடா பயலுகடா பயலுகடா.
மீசமணி மீசமணி
நீ சொல்றா.
மீசமணி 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 மீசமணி.
பயலுகடா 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 பயலுகடா. முட்டாய். மீசமணி
பயலுகடா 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 பயலுகடா.
மீசமணி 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 அப்படியா? இப்படிலாம் பண்ணாதே வீடியோ ஓடும், இல்லைன்னா ஒன்றும் ஓடாது. நீயும் நடிக்க வர மாட்ற. என் மகளுக்காக இந்த வீடியோ ஓடுது. என்னடா சாமி? ஆமாண்டா.
ஆமாப்பா.
போகட்டும் போகட்டும் வண்டி போகட்டும். அது உங்களுக்கு வச்சுருக்க போகலாம், மதியத்துக்கு சாப்பிடு. ஆ தங்கப்பில் நீ ஒருத்தாவே எனக்கு வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுற. உங்கள் அம்மா cameraman.
Thank you.
Thank you thank you thank you. Understand understand understand. Thank you. Same to you. தேங்க்யூடா.
நீ thank you சொல்லக்கூடாது, நான் தான் thank you சொல்லணும்.
ஆஹா, நான் தான் thank you சொல்லணும் உனக்கு. ஏன்னா நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுற. கருவேப்பிலைலாம் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதுடா. மெல்லணும்.
ஆனால் கருவேப்பிலையே சாப்பிட மாட்டான்.
ஏன்டா? கண்ணுக்கு நல்லது, முடிக்கு நல்லது. முடியுன்னா மூ.
ஏன்னா கருவேப்பிலையை சாப்பிட்டா முடி வந்துடும். அதுக்கு நீ போய் முடியை வெட்டிட்டுருவ.
பத்தியா நம்மளே என் மகா கருவேப்பிலை சாப்பிட்டா முடி வளர்ந்துருமா? முடி வந்தால் நான் போய் முடி வெட்டி விட்டுறலாம். எப்படி அறிவு? என்ன மாதிரி தான் நீ ஏன் அப்பா ஸ்கூலில் முட்டை வாங்கினே, நீ முட்டை வாங்க.
நான் ஒரு முட்டை வாங்கினா நீ ரெண்டு முட்டை வாங்கணும். என்னடா சரிண்டு?
சரி. நான் ரெண்டு முட்டை வாங்கினா அக்கா மூணு முட்டை வாங்க.
வாக்கப்பட்டதே. ஐயோ, அக்கா மூணு முட்டை. வாக்கப்பட்டதே வலிக்கி விழுதுடா. ஐயோ, வாக்கப்பட்டதே வலிக்கி விழுதாண்டா. வந்தது வாழைப்பழமா இருக்கியே.
நீ நல்லா போட்டு சப்பு சப்பு.
நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani. என் அன்பு மகள்கள் ஷர்மி, மதுமிதா, ஷர்மிதா, மதுமிதா, கேமராமேன் என் பொண்டாட்டி முத்து லட்சுமி. நன்றி, வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாம் பாய் பாய் சொல்ல முன்னாடி எல்லாம் ஹெல்மெட் போட்டு வந்துட்டு இருக்கான்.
எங்க அப்பா பெயர் வந்து மீசை மணி.
சூப்பர்ரா, மீசமணி பயலுகடா. நன்றி, வணக்கம், பாய் பாய்.